அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாளைய தினம் ஒரு நடைபயணத்தை அறிவித்து அதற்கான அத்துணை முயற்சிகளையுமே மேற்கொண்டுட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்துல தான் எல்லோருக்கும் எழக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வியா மருத்துவர் ஐயா அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது அமைந்திருக்கிறது. எல்லோருமே எண்ணிக்கொண்டிருந்தது என்னன்னா, நாளைய தினம் எந்த ஒரு ஆறாவரம் பிரச்சனையும் இன்றி, எந்தவித ஒரு சிறு மனஸ்தாபமும் இன்றி, சஞ்சலமும் இன்றி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த நடைபயணத்தை மேற்கொள்வார்ட்டு. ஆனால் ஒரு செய்தி இணையத்தின் வாயிலாக தான் முதல்ல நம்ம எல்லாருக்குமே தெரியுது. என்னன்னா, டாக்டர் ஐயா திரு ராமதாஸ் அவர்களுடைய தரப்புல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த நடைபயணத்தை நிறுத்த வேண்டும், மேற்கொள்ளக்கூடாது, கட்சி கொடி பயன்படுத்தக்கூடாது, அடுத்தது இன்னும் சில முக்கிய குறிப்புகளை முன்வைத்து டிஜிபி அலுவலகத்தில் இதற்கான மனுவை தாக்கல் செய்ததாகவும் மனுவை கொடுத்ததாகவுமே சில தகவல்கள் நேற்று இரவு கூறப்பட்டது. காலையில் நம்ம பார்த்தோம், காலையில் எல்லா சேனல்லையும் வந்தது. அதுக்கப்புறம் ஐயாவும் பேட்டி கொடுத்தாங்க, என்கிட்ட அனுமதி வாங்கணும்ல, என்கிட்ட போகணும்ல, வரணும்னு சொல்லிட்டு. இப்போ என்னன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலை தான் இந்த நடைபயணம் நடக்குமா நடக்காதா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணத்திற்கு செல்வாரா செல்ல மாட்டாரான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கேள்வி. நிச்சயமா திட்டமிட்டபடி நாளைக்கு திருப்போரூர்ல 4 மணிக்கு இந்த நடைபயணம் தொடங்குகிறது. தொடங்கி அங்கே ஒரு பொதுக்கூட்டமும் தயார் செய்யப்பட்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களால். இப்படி பேசுறியப்பா, அப்ப ஐயாவை எதிர்த்து பேசுறியாப்பா, ஐயா சொன்னதை மீறி பேசுறியாப்பான்னா அதெல்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது. நான் ஒரு ஊடகவியலாளர், செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பது என்னுடைய கடமை. நான் அந்த செய்திகளை கூறுறேன் அப்படின்றதுக்காக நான் இவங்க ஆதரவாளர் இவங்க ஆதரவாளர்ன்ற ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ள நான் அடங்க மாட்டேன். நாளைக்கு ஐயா சார்பாக ஒரு செய்தி வந்தாலும் பதிவு செய்வேன், அண்ணா சார்பாக வந்தாலும் அதை பதிவு செய்வேன். அதை டீகோட் பண்ணி பேச வேண்டிய ஒரு சூழல் நமக்கு கிடையாது. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், நம்ம வந்து ஒரு ஊடகவியலாளர் மட்டும்தான், கட்சியில் பொறுப்பில் கிடையாது, எதுவுமே கிடையாது, யாருக்கிட்டையும் மாச சம்பளம் வாங்கிட்டுலாம் வேலை பார்க்கவும் கிடையாது. இதை ஏன் இந்த காணொலியில் சொல்கிறேன்னா, பிந்தைய காணொலிகளில் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பேசணும்னு வைங்களேன், அதில் ஐயாவை பற்றி சிறு விஷயம் குறைவாக இருந்ததுன்னா, ஓ நீ அண்ணா ஆதரவாளரா, அண்ணனை பற்றி சிறு விஷயம் குறைவாக இருந்ததுன்னா நீ ஐயா ஆதரவாளரா அப்படின்லாம் பேசுகிறாங்க. நான் ஆதரவாளர் தான், யாருக்கு? இந்த கட்சிக்கு ஆதரவாளர், அவ்வளோதான். எதுக்கு நான் ஆதரவாளன்? ஓட்டு போடுவான், அவ்வளோதான். என்னால் முடிஞ்சால் 10 ஓட்டு வாங்கி கொடுப்பேன், இல்லைன்னா நான் போடுவேன். நான் இவங்க ஆதரவாளர், இவங்கள்ட்ட இவங்க ஆதரவாளர், இவங்கள்ட்ட போய் சண்டை போடுறவங்க கிடையாது. எனக்கு தேவை நான் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த இயக்கம் அரசியல் அதிகாரத்தில் அமரணும். நான் அதிகாரத்தில் அமர்றதை பார்ப்பேனா, இங்கே சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்ப்போமா? எல்லாருமே அப்படிதானே.
நாளைக்கு தேர்தல் வந்துச்சுன்னா ஓட்டு போடணும், அவ்வளோதான். ஒரு பாட்டாளியினுடைய கடமை, 10 ஓட்டு வாங்கி கொடுக்கணும். இப்படியாக தான் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய செயல்பாடுகள், குறிப்பிட்டு என்னுடைய செயல்பாடு நகர்ந்துகிட்டு இருக்குது. நான் எல்லாருக்குமான ஆதரவாளன், நம்ம எல்லாருக்குமான ஆதரவாளர்கள் தான். ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ள அடைச்சி கீழே கமெண்ட்ல வந்து நீ அப்படி இப்படி அவங்க ஆதரவாளர் அதெல்லாம் எதுவுமே போடாதீங்க, அப்படிலாம் கிடையாது. ஒத்த ரூபா சம்பளம் வாங்க கிடையாது கட்சியிலலாம், எந்த பொறுப்புலையும் இருந்துக்கிட்டு. இந்த யூடியூப்ல ஏதாவது மாதம் வந்ததுன்னா அதை வச்சு இதுக்கான செலவுகள், அங்கே இருக்கக்கூடிய அலுவலகத்துக்கு வாடகை கொடுக்கறது, கரண்ட் பில்லு கட்டுறதுன்னு போயிட்டு இருக்கு, அவ்வளோதான். இதில் ஒன்றும் பெருசாக சம்பாரிச்சு மாடி வீடுலாம் ஒன்றும் கட்டிட்டு இருக்கல. இன்றைக்கும் சாதாரணமாக ஒரு ஷீட்டு போட்ட வீட்டில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். சரி, விஷயத்துக்குள்ளே வருவோம். ஐயா வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்களப்பா, அதனால் அண்ணா தவிர்க்கலாமாப்பா அப்படின்னா இது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது. அதுவும் குறிப்பிட்டு மருத்துவர் ஐயா அவர்களுடைய அகவை தினத்தில் தொடங்கணும்னு சொல்லிட்டு இதை முறையாக அனுமதியும் வாங்கியிருக்கிறாங்க, தேர்தல் கமிஷனுக்கும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் தேர்தல் சார்ந்து அரசியல் சார்ந்து ஒரு நிகழ்வு நடத்துறீங்க அப்படின்னாக்க, ஒரு பிரச்சார பயணம் நடைபயணம் நடத்துறீங்கன்னா தேர்தல் கமிஷன்ட்டையும் நாம அனுமதி வாங்கணும். அதுக்கான அனுமதியும் பெற்றிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. எனவே திட்டமிட்டபடி இந்த நடைபயணம் நடக்கவிருக்கிறது. நவம்பர் 4ஆம் தேதி வந்து ஒரு குறிப்பிட்ட நடைபயணத்திற்கான அந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி வந்து ஆகஸ்ட் 10 ஐயா வந்து பூம்புகாரில் மாநாடு போட்டிருக்கிறாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? நாம் அது வரைக்கும் நடைபயணத்தை மேற்கொண்டா மாநாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக 4ஆம் தேதியை தன்னுடைய முதல் சுற்று நடைபயணத்தை நிறுத்துங்க, அதற்கு பின்பு மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன்னு சொல்லிட்டு ரெண்டாம் சுற்றுக்கான அறிக்கையை நானே தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படியாக நகர்ந்து கொண்டு இருக்கிறது ஒவ்வொரு நாளும். முடியல, கஷ்டமா இருக்குது. முன்னாடிலாம் ஒரு 2 செகண்ட் அப்படியே ரெடி ஆகிறதுக்கு, இந்த காணொலி எடுக்கிறதுக்கு சிங்கிள் டேக்கில் 5 நிமிஷம் 6 நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். இப்போல்லாம் அப்படியே திணறுது வாயிலாம். தமிழ் என்ன என்ன பேசுறது, ஐயோ ஒரு வார்த்தை தவறாக வந்துருமோன்ட்டு போக வேண்டியதாக இருக்குது. ஒரே விஷயம்தான். இப்போ என்ன நீங்கள் எப்படி பார்க்கணும், ஏன்னா நான் தெளிவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை. இன்னைக்கு நேற்றுக்கு நீங்கள் என்னை பார்த்தது கிடையாது, அப்பையிலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க. 2021லேருந்து நான் அந்த ஊடக பயணத்தில் இருக்கிறேன். என்ன ஒரு செய்தியாளனா பாருங்க, ஒரு யூடியூபராக பாருங்க. நம்ம கட்சியில், நம்ம சாதியில், நம்ம சமுதாயத்தில் எங்கே எந்த பிரச்சனை நடந்தாலும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு யூடியூபர், கட்சியில் நடக்கக்கூடிய தகவலை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு யூடியூபர், அவ்வளோதான். மற்றபடி இந்த மாதிரியான பிரச்சனைகள் உள்ள தலையிடக்கூடிய ஒரு அவசியம் சூழல் கிடையாது. எந்த நிகழ்வாக இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடனான தகவலை கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக தான் நாம் இந்த ஊடக பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் பாருங்க. ஏன்னா உடனடி உடனடி தகவல் KALLIPPADI SETHUPATHI Instagram பக்கத்தில், ஃபேஸ்புக்லேயும் வந்துடும். யூடியூப்ல உடனே உடனே அப்லோட் பண்ண முடியாது. என்னைக்கும் ஒரு ஊடகவியலாளனாக, இந்த சமுதாயத்தின் உணர்வாளனாக இயங்கிக் கொண்டே இருப்பேன். அதில் ஐயா அப்புறம் இன்னொரு வார்த்தைலாம் சொல்லியிருந்தாங்க, அந்த சட்டம் ஒழுங்கு வரும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எதுவுமே நடக்காது. ஏன்னா இறைவன் அருளால், பாட்டாளிகளின் துணையோடு இந்த நடைபயணம் ஐயா அவர்களுடைய ஆசையோடு நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும்னு அண்ணனும் சொல்லியிருக்கிறாங்க. நல்லபடியாக நடக்கும் நாமும் வேண்டிப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.